அரசாங்க உத்தியோகத்தர்கள் உரியவாறு தமது சேவைகளை நிறைவேற்றுவதில்லை என முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அரசு நிர்வாக அமைச்சு தெரிவித்துள்ளது. இல்ல. ஔடதங்களின் விலைகளை குறைப்பதற்கான வழிமுறை இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இன்று நடைபெறவுள்ள சேனக பிபிலே ஞாபகார்த்த நிகழ்வில் ஔடதங்களின் விலைகளை குறைப்பதற்கான வழிமுறை வெளியிடப்படும் என சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரட்ன குறிப்பிட்டார். இதற்கமைய முப்பதுக்கும் மேற்பட்ட மருந்து வகைகளின் விலைகள் குறைவடையும் என பேருவளையில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டிருந்த அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இதன் பிரகாரம் பேராசிரியர் சேனக பிபிலே கொள்கை இன்று முதல் நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாகவும் அமைச்சர் ராஜித சேனாரட்ன கூறினார்.